நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு எந்த நாள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கேப்டன் கூல் இந்தியா முழுவதுமே வந்து எக்கச்சக்கமான ரசிகர்கள் பட்டாளமை கொண்ட கிரிக்கெட்டில் வந்து ஜாம்பவனான கேப்டன் கூலான டோனியுடைய பிறந்த நாள் தாங்க. 1981ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் தேதி பிறந்திருந்தாருங்க. 43 வயது நிறைவடைந்து 44வது வயதில் வந்து தற்போதைக்கு அவர் கால் தடம் பதிய போகுதுன்னு தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். ராஞ்சி பீகாரில் வந்து பிறந்திருந்தாருங்க. தற்போதைக்கு வந்து அவர் ஜார்க்கண்டில் இருந்தாங்க இருக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இவருடைய புனை பெயர்களாக வந்து மேகி, தலை, கேப்டன் கூல் அப்படி சொல்லிட்டு நிறைய இதில் வந்து அவருடைய பேர் வந்து சூட்டப்பட்டிருக்காங்க. இவர் வந்து விருதுகள் பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு மேஜர் தியான் சந்த் கேஎல் ரத்னா விருது பெற்றிருந்தார். 2009ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது, 2018ஆம் ஆண்டு பத்ம பூஷன் விருது வந்து பெற்றிருந்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மகேந்திர சிங் தோனி தாங்க இவருடைய முழு பெயராக வந்து அழைக்கப்பட்டிருக்குது. இவர் வந்து டெஸ்ட்டில் வந்து அறிமுகமானது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 2005ஆம் ஆண்டு இலங்கைக்கு எதிராக வந்து விளையாட இருக்காருங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 251 டெஸ்ட் மேட்ச் விளையாட இருக்காருங்க. கடைசி டெஸ்ட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி 2014ஓட ஆஸ்திரேலியாவோட இவர் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து விடைபெறாருங்க. ஒரு நாள் போட்டி பார்த்தீங்கன்னா அறிமுகம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி வங்கதேசம் எதிராக வந்து ஆடியிருந்தாருங்க. கடைசி ஒரு நாள் போட்டி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 9ஆம் தேதி 2019 நியூசிலாந்துக்கு எதிராக ஆடியிருக்காருங்க. T20 மேட்சில் வந்து அறிமுக போட்டியாக வந்து டிசம்பர் 1ஆம் தேதி 2006ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா எதிராக வந்து அவருடைய முதல் போட்டியை வந்து தொடங்கியிருந்தார். கடைசி T20 போட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வந்து அவருடைய போட்டியை வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாருங்க. இவருடைய ஜெர்சி நம்பர் பார்த்தீங்கன்னா 7. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சதாங்க ஜெர்சி நம்பர் வந்து 7. பேட்டிங் தரவரிசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து இவர் அடிச்சிருந்த ரன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் வந்து 4876 ரன்னும், ஒரு நாள் போட்டிகளில் வந்து 10,773 ரன்னும், T20யில் வந்து 1617 ரன்னை வந்து இவர் விளையாடி இருந்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டும் இல்லாமல் IPL டீமுக்கு வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ன்னு சொன்னாலே உங்களுக்கே தெரியும், தல டோனி தாங்க. 5 முறை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு வந்து கப்பு வந்து வாங்கி கொடுத்துருக்காருங்க தல தோனி தலைமையில் வந்து. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே அணியை வந்து 10 முறை வந்து இறுதிப் போட்டிக்கு வந்து அழைத்து செஞ்சுருக்காருங்க. 10 முறையில் வந்து 5 முறை வந்து கப்பையுமே வந்து வென்று கொடுத்துருக்காருங்க. 2010ஆம் ஆண்டு, 2011ஆம் ஆண்டு, 2018ஆம் ஆண்டு, 2021ஆம் ஆண்டு, 2023ஆம் ஆண்டு என 5 முறை வந்து கப்பையுமே வந்து தோனியுடைய தலைமையில் வந்து சிஎஸ்கே அணி வந்து வெற்றி பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இன்னைக்கு வரைக்குமே வந்து அவர் வந்து ஒரே ஆடுற ஒரே கிரிக்கெட்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பிரீமியர் லீக் IPLல மட்டும்தாங்க தற்போதைக்கு சிஎஸ்கே எதிராக ஆடிக்கொண்டு வராரு. தற்போதைக்கு வரைக்குமே வந்து ஓய்வை வந்து அறிவிக்கலைங்க. 2026ஆம் ஆண்டில் வந்து அவருடைய முதன்மை தலைமையில் வந்து கப்பை அடிச்சுட்டு தான் அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிப்பார்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் வந்து அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அது உண்மையா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. நம்ம இப்போ பார்த்துருந்தது எல்லாமே வந்து டோனியோட ஷார்ட் லைன்லேருந்து அந்த ஒரு லைஃப் வந்து எவ்வளோ வந்து ஜேர்னி பண்ணியிருந்தாரு அப்படி சொல்கிற டீட்டெயில் பார்த்துருக்குறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.